Welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல டேஸ்டியான ஈஸியான ஒரு மீன் குழம்பு தான் பண்ண போறேன். எந்த மீன் வச்சு வேணாலும் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுன மீன் குழம்பு நல்ல டேஸ்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதில் வந்து நான் இப்போ குடம்புளி சேர்க்குறேன். இந்த குடம்புளி உங்கள் கையில் இல்லைன்னா சாதாரணமாக எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய புளி சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. ஓகே, அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மீன் எந்த மீனையும் நம்ம இது பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். நான் இன்னைக்கு சூற மீனை பண்ணுறேன். இந்த மிளகாய் தூள் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேணாலும் சேர்த்துக்கலாம். அந்த மீன் குழம்பு கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப நார்மலாக இருக்குது காரம். அந்த ஹீப்டு ஸ்பூனாக சொல்லலை, சாதாரணமாக இருக்கிறதா இருந்தால் ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த ஃபிஷ் கறி ஈஸியாக பண்ணக்கூடிய தேங்காய் அரைச்சி ஊற்றின ஃபிஷ் கறி பண்ணுறதுக்காக நான் அரை கிலோ சூற மீன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அது கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கலாம் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து. ஓகே, இப்போ நீட்டாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம் முதல்ல. இதுக்காக ஒரு கப்பு துருவின தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். அது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து காரம் உள்ள மிளகாய்த்தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்த்தா போதும். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால தான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். ஓகே, இது கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது பண்ணுறதுக்காக நாம் ஒரு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். அதில் தேங்காய் விழுதை சேர்த்துட்டேன். இது கூட வந்து ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துடலாம். இப்போ வந்து இதில் ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணது. இந்த குடம்புளி தான் நான் இதில் சேர்க்குறேன். குடம்புளி வந்து மூணு பீஸ் எடுத்துருக்கிறேன். அது ஒன்று வந்து சின்னதானனால ஒரு சின்ன பீஸ் சேர்த்துருக்குறேன். ஓகே, அப்போ மூணு பீஸ் குடம்புளி எடுத்து நீட்டாக வாஷ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருந்தது. இது வந்து ஒரு அரை கப் தண்ணி இருக்கும், அதையும் சேர்க்குறேன். அப்புறம் வந்து இதில் தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறிவே கறிவேப்பிலை சேர்க்கலாம்.
பாருங்கள், இதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். ஆனால் புளிப்பு இப்போ தெரியாது, அந்த புளி வந்து நல்லா கொதிச்சாதான் தெரியும். நார்மலாக இருக்குது. அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிட வேண்டியது தான். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம இது பண்ண போகிறோம். ஆனால் இது வந்து முதல்ல இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் மீனை சேர்த்துக்கலாம். ஓகே, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த குழம்பு கொதிக்குது. எல்லாத்தையுமே நல்லா கிளறிப்போம். இனி வந்து இதில் மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்துட்டு எல்லாத்தையுமா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வேணால் நம்ம சால்ட்டும் புளிப்பெல்லாம் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது காரம் எல்லாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு வேணால் திருப்பி சேர்த்துக்கலாம். ஓகே, போட்ட உடனே ஆனாலும் மீன் இப்படி கிளறலாம். கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப கிளறக்கூடாது, அது உடஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் நம்ம இதை மீனை வேக வைக்கணும். அப்போ வந்து நல்லா வேகட்டும். இடையில வந்து திறந்து பார்த்து கிளறி விட்டுடலாம். இது வந்து ஸ்பூன் வச்சு கிளறா இருந்தால் நீங்கள் கவனமாக பார்த்து இப்படி சைடாக கிளறி விடணும். இல்லைன்னா நீங்கள் அந்த சட்டியை கையில் எடுத்து அப்படியே சுற்றி விடணும். ஓகே, இந்த மீன் பீசஸ் எல்லாம் உடஞ்சி போகாமல் பார்த்துக்கணும். கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆகலை. பாருங்கள், நம்ம மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு அந்த குழம்புக்கு வந்து எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இன்னும் வேணால் வற்ற வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இனி வேணால் நம்ம ரெண்டு நிமிஷம் கூட கொதிக்க வச்சா இன்னும் கொஞ்சம் திக்காகும். அது உங்கள் விருப்பம்தான். இப்போவே நம்ம வேணால் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ரெண்டு நிமிஷம் கூட வச்சுருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் திக்காகிறதுக்காக. ஓகே, இருக்கட்டும். பாருங்கள், திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் வற்றி கரெக்டாக இருக்குது. இந்த கிரேவி வேணும், நம்ம சாத்து கூட போட்டு சாப்பிட்றதுக்கோ ஆனாலும் இவ்வளோ கிரேவி இருக்கட்டும். ஓகே, நான் ஃப்ளேம் ஆஃப் ஆஃப் பண்ணுறேன். இதுக்காக நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்காக நான் ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடாகிடுச்சு. அப்புறம் வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து நாம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். இந்த வெந்தயம் வந்து கருகி போகாமல் பார்த்துக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்றேன். இது தாளித்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு அப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, மூடி வச்சுப்போம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம தேங்காய் அரைச்சி விட்டா அருமையான ஃபிஷ் கறி சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த குடம்புளியெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஈஸியாக பண்ணிடவும் செய்யலாம். ரொம்ப வேலையெல்லாம் வதக்கணும் அப்படியெல்லாம் நிறைய வேலையெல்லாம் கிடையாது, ஈஸியாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.